ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு சம்மருக்கு லீவ் விட்டாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய நேட்டிவ் பிளேஸ்க்கு வந்திருக்கேன். திருநெல்வேலியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் எங்கள் வில்லேஜ் வந்துடும். எங்கள் வில்லேஜ் நேம் பார்த்திங்கன்னா மரிச்சிக்கட்டி. இதுக்கு இன்னொரு ஒரு பேர் உண்டு, குருகாபுரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையிலேருந்து எங்கள் வில்லேஜுக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கு எங்கள் ஊருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு கவர் பண்ண முடியல. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்து மார்னிங் எதுவுமே கவர் பண்ணல. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பமும் சிக்கன் கிரேவியும் வச்சுருந்தாங்க. நாங்கள் போன உடனே தான் என்ன வேணும்னு கேட்டு உடனே சிக்கன் வாங்கி கிரேவியாக செஞ்சிடலாம். ஆப்பத்துக்கும் சிக்கன் கிரேவிக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து இன்னும் உளுந்த வடையும் வீட்டிலேயே செஞ்சுருந்தாங்க. இவ்வளோ தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதியத்துக்கு வந்து நண்டு வாங்கியிருந்தாங்க. நண்டு மீன் எல்லாமே கலந்து முந்தின நாளே வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு வந்து ச வெரைட்டி வெரைட்டியாக மீன் வாங்கியிருந்தாங்க. வஞ்சிர மீன், சீலா மீன், அப்புறம் வந்து விலை மீன் மூணு கலந்து வாங்கியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு மீனும் வாங்கியிருந்தாங்க. அந்த மீன் பேர் எனக்கு தெரியல. ஸோ பார்த்திங்கன்னா இது முந்தின நாள் நைட்டே நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு மறுநாள் லஞ்சுக்கு வந்து இது வந்து எடுத்து சமையல் பண்ணுறதுக்காக வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி மீன் கிடைக்காது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாலாம் கிடைக்காது. அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஐஸில் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் வந்து சண்டே அன்றைக்கி யாருமே எங்கள் ஊரில் வந்து மீன் வாங்க மாட்டாங்க. அன்றைக்கி வந்து சிக்கன் மட்டன் இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா சண்டே தவிர வீக் டேஸில் மற்ற ஆறு நாள் வந்து கண்டிப்பாக மீன் இருக்கும். வீக் டேஸில் பார்த்திங்கன்னா மீனோட விலை மோஸ்ட்லி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஐஸ்லேயே வச்சுருக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து திசையன் வலையிலேருந்து உவரிக்கு வந்து ரொம்ப ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அங்கேருந்து கடலில் பெரு பிடிச்சிட்டு வர மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே டேரெக்டாக எங்கள் ஊர் சந்தையில் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து எங்களுக்கு மீன் வந்து எப்போவுமே ஐஸில் வச்சு வராது. மோஸ்ட்லி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா மீனோட விலையும் வந்து ரொம்ப மலிவாக இருக்கும். கொஞ்சம் மீன் மீன் தலை எல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு வாங்கியிருந்தாங்க. நண்டு வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. சென்னையில் இந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சமைக்கல, எங்கள் அம்மா தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையினால் இன்றைக்கி ஃபிஷ் புளி கிரேவி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து மீன் புளித்தோக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் எங்கள் வில்லேஜில். இது வந்து நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். எங்கள் அம்மா கையினால் இன்றைக்கி வந்து எங்கள் மீன் புளித்தொக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்கிறது தான் நான் வந்து வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா செய்கிறது ரொம்ப ஒரிஜினலாக இருக்கும். நான் செய்கிறத விட எங்கள் அம்மா செய்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதை தான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வதங்கட்டும். இது பார்த்திங்கன்னா காலையில் ஆப்பம் வீட்டில் செஞ்சுருந்தாங்கல்ல, ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக அந்த சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தாங்க. சிக்கன் கிரேவி வந்து மீதி ஆயிடுச்சு.
மதியம் காலையில் சாப்பிட்டுட்டு மீதி உள்ள கிரேவியை தான் மூடி போட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மீன் புளி கிரேவிக்கு வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும், நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு மீனை புளி போட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு, புளி எல்லாமே சேர்த்து ஊற வச்சுருந்தாங்க. ஊற வச்சதை வந்து நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருந்தோம்ல, வெங்காயம் வதக்குனதோட இந்த மீனை வந்து அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு லேசாக ஒரு ட்ரிப்பு கிண்டி கொடுத்துட்டு சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். தண்ணி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி லேசாக கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து மீன் உடையாமல் பொறுமையாக கிண்டி கொடுத்துக்கணும். மீனை வந்து ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு மட்டும் லேசாக பெரட்டி விட்டால் போதும். அடிக்கடி பெரட்டி விட்டிங்க அப்படின்னா மீன் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக நீங்கள் லேசாக மீன் மீனை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து வேகட்டும். இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோவாவது மீன் வாங்கியிருப்பாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நண்டும் கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே செய்யணும் அப்படின்னா ரொம்ப லேட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அவங்க முந்தின நாள் நைட்டு முந்தின நாளே எல்லாமே வாங்கி கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இன்றைக்கி வந்து லன்ச் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி மீன் புளித்தொக்கு வந்து நான் எவ்வளோ தான் செஞ்சாலும் எங்கள் அம்மா டேஸ்ட் வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு அவ்வளோ வராது. எங்கள் அம்மா கையினால் இன்றைக்கி நான் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு எங்கள் அம்மா கையினால் சாப்பிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து எங்கள் அம்மா கையினால் இன்றைக்கி வந்து ருசியாக நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நண்டு கிரேவி, அப்புறம் மீன் புளித்தொக்கு, மீன் ஃப்ரையும் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு என் ஹஸ்பண்டுக்கும் வந்து முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து பெப்பர் போட்டு ஹாஃப் பாயில் செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன், எனக்கு பிடிக்காது அவ்வளோவா, அதனால் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே இன்றைக்கி மதியானத்துக்கு வந்து லஞ்சுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து எனக்கு சென்னையில் வந்து ஐஸ் மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வந்து ரொம்ப வெறுத்து போச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மீன் குழம்பு வந்து நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ட டேஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து நான் சாப்பிட்டேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, சான்ஸே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் திசையன்விளை பக்கமாக வந்தீங்கன்னா திசையன்விளை மார்க்கெட்டில் வந்து மீன் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த தண்ணியில் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இளம் சூட்டில் குடிக்கணும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து கருப்பட்டி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மடக்கு கருப்பட்டி ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லது. இதில் அதிகமாக எதிர்ப்பு சக்தி இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கு நான் வந்து என்னோடய வில்லேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து திசையன்விளை. இதுலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு போனோம் அப்படின்னா எங்கள் ஊர் மரிச்சிக்கட்டி வந்துடும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மரிச்சிக்கட்டியோட எங்கள் வில்லேஜ் நேமை வச்சு தான் என்னோடய சேனல் நேமே நான் வச்சுருக்கேன். மரிச்சி கிச்சன் அப்படின்ட்டு நான் அதை பேஸாக வச்சு தான் நான் வச்சுருக்கேன். நிறைய பேர் இந்த உங்கள் சேனல் வந்து யூனிக்காக அந்த நேம் இருக்கே, எப்படி வச்சிங்க, எதுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் மரிச்சிக்கட்டி ஊரை பேஸாக வச்சு தான் என்னுடைய கிச்சன் சேனல் நேமே வச்சுருக்கேன். அதாவது மரிச்சு கிச்சன்னு வச்சுருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் வந்துட்ருக்கோம். எங்கள் ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட டெவலப்பே ஆகலை. நாங்கள் இருந்த தெரு வந்து டெவலப் ஆகலைன்னு சொன்னேன், மற்ற இடங்கள்லாம் டெவலப் ஆகிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து செக்கு நிறைய, ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் வந்து செக்கு இருக்கும். எங்கள் தெருவில் எங்கள் தெருவுக்கு அடையாளமே இந்த செக்கு தான். எல்லார் வீட்டு முன்னாடியும் வந்து ஒவ்வொரு செக்கு இருக்கும். அந்த காலத்தில் வந்து செக்கு ஆட்டியிருக்காங்க. காலங்கள் போக போக செக்கு ஆட்டுற பழக்கம் நின்று போச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே மிஷினில் தான் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா செக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதே இப்படி தான் இருக்குது. செக்கு பக்கத்தில் போயிட்டு இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆட்டுக்குட்டி கோழி எல்லாமே வளர்க்குறாங்க. என் பையன் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டியை பார்த்த உடனே ரொம்ப குஷியாயிட்டான். ஆட்டுக்குட்டியை வந்து தூக்கி பார்க்கணும், அது கூட விளையாடணும்னு சொல்லிட்டு போன நேரத்துலேருந்து ஈவினிங் வந்து வீட்டுக்கு வர்ற டைம் வரைக்கும் ஆட்டுக்குட்டி கூடயே இருந்தான் ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். ஸோ பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தான். எங்களோட பண்ணை வீடு பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த சைடில் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இன்னொரு சித்தப்பா வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால சாவி வந்து அவங்ககிட்ட இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி வீட்டுக்குள்ளே போக முடியல. அதனால் வந்து இன்னொரு இந்த சித்தப்பா வீட்டில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். சென்னையில் பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, வெளியே அவ்வளோவா வந்து விளையாட மாட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல கொண்டு விட்டோடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஆட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, அதாவது இலை கொடுக்குறது, இது பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஜாலியாக பண்ணிக்கிட்டு இருந்தான். எனக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு குட்டி ஆடு வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பச்சை குட்டி, அதனால் வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கோழி வந்து எல்லாமே அடை காத்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க போனாலும் அது ஜாலியாக அடை காத்துட்டு உட்காந்துட்ருக்கு. கொஞ்சம் கூட அசையவே இல்லை பாருங்கள். அப்புறம் ரெண்டு குட்டி ஆடு சொன்னேன்ல, அந்த குட்டி ஆடு வந்து அடைச்சி போட்டிருக்காங்க. ரொம்ப பச்சை குட்டிங்கிறதுனால வெளியே எங்கேயும் போயிடும் அப்படிங்கிறதுனால உள்ளே அடைச்சி போட்டிருக்காங்க. என் பையன் பார்த்திங்கன்னா கோழியை வந்து விடாமல் துரத்திக்கிட்டு இருந்தான். ஆட்டுக்குட்டி, சேவல், கோழி எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப மைண்ட் நல்லா இருந்துச்சு எனக்கு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ரீச் ஆன அன்னைக்கே உள்ள வீடியோ தான் நான் போட்டுட்ருக்கேன். அதாவது டே ஒன்குள்ள வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். இன்னும் டே டூ, டே த்ரீ எல்லாமே வரும், கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், விலாகாக போடுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கோழிலாம் ஈவினிங் டைமில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஜாலியாக அந்த இலைகள்லாம் கொத்தி கொத்தி திங்க ஆரம்பிச்சிட்டு.
ஸோ பார்த்திங்கன்னா என் பையன் வந்து ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கையில் வச்சுருக்கான். அவனுக்கு பிடிக்க தெரியல. ஆட்டுக்குட்டி வந்து என்னை விடு என்னை விடு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவன் வந்து ஒழுங்காக பிடிக்க தெரியாமல் கீழே விட்டுட்டான். அதுவும் பாவம் ரொம்ப டயர்டாகி போச்சு ஆட்டுக்குட்டி. இவன் பிடிச்சி பிடிச்சி ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டான். எங்கள் சித்தப்பா வீட்டில் பார்த்திங்கன்னா நான் இங்கே ஈவினிங் டைமில் போனதுனால டீ போட்டு அப்புறம் பஜ்ஜி சுட்டு தந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள பூவை வந்து பறித்து எனக்கு கொறுத்து கொடுத்தாங்க தலையில் வைக்கிறதுக்காக. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் பையன் பார்த்திங்கன்னா நான் போன நேரத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நான் கிளம்புற டைம் வரைக்கும் வந்து ஆட்டுக்குட்டி கூடயே தான் விளையாண்டுருக்கான். வா வான்னு கூப்பிட்டா வரவே மாட்டேன்ட்டான். ஃப்ரெண்ட்ஸ், டே டூ வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.